இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கோவிலுக்கு சென்ற அழகான குடும்பம், மின்னல் வேகத்தில் வந்த அரசு பேருந்து, ஹைவேயில் பறிபோன ஐந்து உயிர்கள், நொடியில் அரங்கேறிய கோரம், திருப்பூரை உறைய வைக்கும் சம்பவம். திருப்பூர் மாவட்டம் நல்லிக்கவுண்டன் நகரைச் சேர்ந்த சந்திரசேகரன். இவருக்கு அறுபது வயதாகிறது. இவரது மனைவி சித்ரா. இந்த தம்பதிக்கு சசிதரன், இளவரசன் என இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மூன்று மாதத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் சந்திரசேகர் சித்ரா தம்பதியினரின் அறுபதாவது திருமண நாளை கொண்டாடுவதற்காக திருக்கடையூர் கோவிலுக்கு சென்றுவிட்டு கடந்த எட்டாம் தேதியன்று மீண்டும் திருப்பூர் நோக்கி தங்களது காரில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த காரை சந்திரசேகரனின் இளைய மகனான இளவரசன் என்பவர் ஓட்டி வந்தார். இதையடுத்து இவர்கள் வெள்ளக்கோவில் காங்கயம் தேசிய நெடுஞ்சாலையில் ஓலப்பாளையம் அருகே வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் திருப்பூரில் இருந்து திருச்சிக்கு கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பணிமனையைச் சேர்ந்த அரசு பேருந்து ஒன்று தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாக வந்து கொண்டிருந்தது. இதனிடையே அதிகாலை நேரம் என்பதால் காரை ஓட்டி வந்த இளவரசன் சிறிது களைப்பாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் ஓலப்பாளையம் எனும் இடத்தில் திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தும் இளவரசன் ஓட்டி வந்த காரும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அப்போது இந்த கோர விபத்தில் காரில் பயணித்த சந்திரசேகர், சித்ரா, இளவரசன், மூத்த மகனின் மனைவி அரிபித்ரா மற்றும் மூன்று மாத குழந்தை ஆகிய ஐந்து பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அதே வேளையில் காரில் பயணித்த ஆறு பேரில் மூத்த சசிதரன் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார். அதிகாலையில் நடந்த கார் விபத்தில் பச்சிலம் குழந்தை உள்பட ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் அங்கிருந்தவர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து படுகாயங்களுடன் உயிர் தப்பிய சசிதரனை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அங்குள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து காரணமாக கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த வெள்ளக்கோவில் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து கார் மற்றும் பேருந்தை மீட்டு போக்குவரத்தை சீர் செய்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பணிமனையைச் சேர்ந்த அரசு பஸ் டிரைவரான சாமிநாதன் மற்றும் கண்டக்டர் பழனிசாமி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பலியான சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் கலக்கத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.